விண்ணூர்தி ஒரு பிளைட் கூட இல்லாத ஒரே நாடு நம்ம நாடுதான்ங்கிற பெருமையை நீ பெற்றிருக்கிற. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை, படிக்க போன நம் பிள்ளைகள், வேலைக்கு போன நம் பிள்ளைகள் சிக்கிக் கொண்டார்கள். சொந்த நாட்டு மக்களை மீட்டுக் கொண்டு வர வானூர்தி கிடையாது. ஆனால் 5000 ஏக்கர் இருக்கிற ஏர்போர்ட்டில் பறக்க பிளைட் இல்லாத நீ 5000 ஏக்கர் விளைநிலங்களை பறித்து ஏர்போர்ட் கட்டுவேங்கிற. இந்த ஏர்போர்ட் என்னாச்சு? பதிலே இல்லை. திருச்சியில ஏற்கனவே பன்னாட்டு ஏர்போர்ட் சரியாதான் இருந்தது, விண்ணூர்தி நிலையம். சத்தம் இல்லாம ஒரு முதலாளியின் லாப தேவைக்கு பல ஆயிரம் கோடியை கொட்டி அதுக்கு பக்கத்திலே ஒரு பெரிய விண்ணூர்தி நிலையத்தை கட்டி வச்சிருக்காங்க. அதனால என்ன நாடு கண்ட வளர்ச்சி என்ன? யாரு கேட்டது? தெண்ட செலவு, முதலாளிகளின் லாப தேவைக்கு. அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். இந்த அதிகாரங்கள் முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்க கட்டமைக்கப்படுகிறதே ஒழிய மக்களுக்கு சேவை செய்ய அல்ல. ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது நீங்கள் நமக்கான தலைவரை தேர்வு செய்கிறோம் என்று வாக்கு செலுத்துகிறீர்கள். இல்லை, பெரும் முதலாளிகளுக்கு வேலை செய்கிற தரகர்களை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இவ்வளவு பேர் சேர்ந்து, இத்தனை பேர் சேர்ந்து, இவ்வளவு இயக்கங்கள் சேர்ந்து வேண்டாம்னு கேட்கிறோம். நீ திமிரடிச்சு செய்றீன்னா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க தம்பி, முகலாய சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கு, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் விழுந்திருக்கு, சேல சோழ பேரரசு எங்க பாட்டன்குடைய பேரரசு விழுந்திருக்கு, விஜயநகர பேரரசு விழுந்திருக்கு. நீ எம்மாத்திரம் திராவிடம்னா என்னன்னே உனக்கு விளக்கம் சொல்ல தெரியல. நீ எம்மாத்திரம் எத்தனை நாளைக்கு இருக்க போற நீ? எங்க அடையாளங்கள்? இந்த மாமன்னர்களின் ஆட்சியில் இருந்த அடையாளங்கள்லாம் எங்க? அதுபோல அடையாளமற்ற அடிச்சுவடற்று அழிந்து போவீர்கள். கவனமாக இருங்க. ரொம்ப ஆடுறிய இருக்கிற இடம் இந்த பதவி நிரந்தரம் என்று நினைக்கிறீங்க. நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களே, நிரந்தர முதல்வர் அவர்களேன்னு வாழ்த்தினவனா இப்ப எங்க படுத்திருக்கான்னு உனக்கு தெரியும். எதுவும் நிரந்தரம் இல்லை தம்பி, எதுவும் நிரந்தரம் அல்ல. கவனமா ஆடுங்க. 5 முறை, 5 ஆண்டுக்கு ஒரு முறை எப்படியும் தேர்தல் வருது. இதுவரை வந்தது போல தேர்தல் அப்படியே வந்து வந்து போகும் நினைக்காதீங்க. உறுதியாக இந்த முறை தேர்தலில் மாபெரும் மாறுதல் வருது. மான தமிழ் பிள்ளைகள் வர வாய்ப்போம். நாடெங்கிலும் இதே கொதிநிலைதான். ஈரோடு என்றால் சிப்காட், ஈரோடு என்றால் சாயக்கழிவு, ஈரோடு என்றால் புற்றுநோய், ஈரோடு என்றால் மேல்பவானி. அந்த அணை, அந்த கால்வாயை ரெண்டு பக்கமும் சிமெண்ட போட்டு பூசி விட்டுட்டார். எல்லா இடத்திலையும் துயரம், கொடுமை, கேவலம்.
கேவலம். இப்ப யாரு கேட்டா உன்கிட்ட? மக்கள் கேட்கிறதை நிறைவேற்றுகிறீங்களா? நான் ஒண்ணு கேட்கிறேன், எங்க அம்மா, என் பெரியம்மா, எங்க சின்னம்மா, எங்க அண்ணி யாராவது எனக்கு 1000 ரூபாய் கொடுங்க என்று இந்த அரசு கிட்ட கேட்டாங்களா? இல்ல. கல்லூரிக்கு படிக்க போற என் தங்கச்சி யாராவது புரட்சி பெண் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 1000 ரூபாய் கொடுங்க கேட்டாங்களா? இல்ல. கல்லூரிக்கு படிக்க போற என் தம்பிகள் தமிழ் மகன் என்று ஒரு திட்டத்தை வச்சு எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுங்க என்று கேட்டாங்களா? இல்ல. அவர்கள் கேட்டது தரமான கல்வியை இலவசமா கொடு. நீ 1000 ரூபாய் நீ வச்சுக்க, இந்த 1000 ரூபாய்க்கு என்ன பண்றது? அடுப்பரிக்கிற சிலிண்டர் என்ன விலை? தண்ணீர் கேன் ஒரு குடுவை எவ்வளவு விலை? 30 ரூபா. ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கேன் நம்ம அம்மா வாங்குறானே வச்சுக்கிடுவோம். மாசத்துக்கு எத்தனை? நீ கொடுக்குற 1000 ரூபாய் எதுக்கானது? ஒரு கேஸ் சிலிண்டர் என்ன விலை? இதெல்லாம் கேட்டா இதெல்லாம் வளர்ச்சி திட்டத்துல வருது. இந்த போராட்டம்ங்கிறது ஆட்சியாளர்களுக்கு ஒரு கோரிக்கை, அன்பான கோரிக்கை, இல்ல கண்டன கோரிக்கை, இந்த வலியுறுத்துறது, எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கிறீங்க. ஆனால் இந்த கட்டிடுவேன், இந்த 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 பேருந்து நிலையத்தை இங்க மாத்திடுவேன், இந்த மருத்துவமனை இங்க தூக்கிட்டு போயிருவேன், இந்த சிப்கார்டை கட்டியே தீருவேன், கனவுலையும் நடக்காது, நான் இருக்கிற வரை நடக்காது. எனக்கு ஒரு வேலையும் இல்லை. மக்களின் நலனுக்காக மக்களின் பிரச்சனைக்கு போராடுவதை தவிர எனக்கு எந்த வேலையும் கிடையாது. இன்னைக்கு 2 பேரோட வண்டியில வந்திருக்கேன்னு நினைக்காத, மொத்த பேரையும் கூட்டி வந்து நாமக்கல்ல இறங்கி நின்றுட்டு ஸ்தம்பிக்க வச்சிருவேன், நாமக்கல்லே ஸ்தம்பிக்க வச்சிருவேன் பாத்துக்க. தேவையில்லாத வேலையை செய்யக்கூடாது. இருக்கிற மருத்துவமனையை முதல்ல திறக்கணும். இந்த பாரு, ஒரு அம்மா அழுகுறாங்க, என் பிள்ளை செத்து போச்சுன்னு. நீ குடுப்பியா பதில் சொல்வியா? அந்த கண்ணீருக்கு பதில் இருக்கா? உலகத்திலேயே வலிமையான ஆயுதம் மக்களின் கண்ணீர் தான். இதை நல்லா கவனிச்சுக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும் நீங்க. அதுக்கு விலையே கிடையாது. அல்லல் பற்று ஆற்றாது வடிக்கும் கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் வள்ளுவ பெருமகனார். அல்லல் பற்று ஆற்றாது சிந்தும் கண்ணீர் இருக்குது இல்ல, என் மக்கள் சிந்துகிற கண்ணீர் உங்கள் செல்வாக்கு செல்வத்தை தேய்க்கும் படை, அழிக்கும் படை, ஒழிக்கும் படை என்பதை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் உணர்ந்து கொள்ளணும்.
அந்த இடத்தை விட்டு நாங்க கீழே இறங்க முடியாது, இறங்க மாட்டோம், இறங்க போறது இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு நீங்க சொல்றதை கேட்குது காவல்துறை, அவங்க மேல குறை இல்லை, எங்களுக்கு அனுமதி இல்லை, இந்த வண்டி இல்லை, போடுறது இல்லை. நான் ஒன்றும் அப்படிலாம் கேட்கல. இது இல்லைனாலும் எனக்கு தரையில வச்சுட்டு பேசிட்டு இருப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்க அப்படி பேசணுவங்க தான். உங்களை மாதிரி மாநாடு போடுறோம்னு அது சாதனை விளக்கத்துக்கு ஒரு மாநாடு. இதெல்லாம் அந்த சாதனையில வருதா? இதெல்லாம் வருதா? எங்க வேதனையும் அந்த சாதனையில வருதா? அதனால இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது என்ற புரட்சியாளர் அம்பேத்கரின் கூற்றை என் அன்பு தம்பிதங்கில் உள்வாங்கிக் கொள்ளணும். போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிறார். கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்கள், சிங்கங்களை அல்ல. இதை ஆள் மனதில் பதிவு செய்து கொண்டு என் தம்பி தங்கைகள் கிளர்ந்து எழுங்கள். அநீதிக்கு எதிராக புரட்சி செய்யுங்கள். அநீதிக்கு எதிராக அச்சமில்லாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். கிளர்ச்சி செய்ய தயாராகுங்கள். மக்களின் நலனை, மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்கிற எதாக இருந்தாலும் தடுக்கிற முதலாளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். எனவே இங்கே வலியுறுத்தி பேசிய தலைவர் பெருமக்கள், கால்கடுக்க நிற்கிற என் உயிருக்கினிய சொந்தங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இவர்கள் எதையும் செய்யப்போவதில்லை. காங்கிரஸ் ஆட்சி, ஐயா மன்மோகன் சிங் ஆட்சி நடத்துகிற போது மருத்துவத்துறைக்கு அமைச்சராக இருந்த எங்கள் ஐயா அன்புமணி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்து அவரே பேசியது இருக்கு வலையொலியில வந்து அடிக்கல் நாட்டினார். அன்று 200 கோடி அதுக்கு ஒதுக்கிய பெருந்தகை, 150 கோடி 200 கோடி ஒதுக்கிய பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அன்றைக்கு ஒரு செங்கல் வைத்தார்கள். 10 ஆண்டு கால ஆட்சி, அதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கல. திருப்பி ஐயா மோடி வந்து ஒரு கல்லை நட்டாரு. அந்த கல்லையும் தம்பி Udhayanidhi stalin எடுத்துட்டு போயிட்டாரு. திருடி திருடியே பழக்கப்பட்ட திராவிட கூட்டம் ஒரு செங்கலை கூட விடல. அந்த செங்கலை தூக்கிட்டு வந்து பாருங்க, மோடி அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் நம்ம கிட்ட. ஐயா அதை எங்க கிட்ட காட்டக்கூடாது, அவருக்கு பக்கத்துல போய் இப்படி உட்கார்ந்து இருந்தீங்கல்ல, ஐயா இந்த பாருங்க ஐயா நீங்க அடிக்கல் நாட்டின எய்ம்ஸ் ஒரு தடவை அப்படி காட்டியிருந்தீங்கன்னு வைங்களேன், நீங்க சிங்காதி சிங்க, நீங்க வீரர். நீட்டை ரத்து பண்ண போறேன், 50 லட்சம் கையெழுத்து எங்கது, எங்க யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டது? ஏன் என் மக்களின் மறதியை முதலீடாக்கி ஆட்சி செய்தவர்கள் நீங்கள். நீ வாங்கின கையெழுத்த மறந்துட்டான்.
சேலத்துல ஒரு மாநாடு போட்டு அந்த மாநாட்டில் அந்த கையெழுத்தை சும்மா அப்படி ஒரு பதாகையை வச்சுட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். எத்தனை முறை ஐயா மோடியை பார்த்தீங்க? இங்க இருக்கிற படித்த தம்பி தங்கைகள், அறிவார்ந்த பெருமக்கள், காவல்துறை அதிகாரிகளுக்கும் சேர்த்தான் சொல்றேன். இப்ப நான் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, நான் ஐயா பிரதமர் மோடியை பார்க்க போறேன்னா யார் காசுல போறேன்? மக்கள் காசுல. நான் என்ன சொல்லணும்? நான் இந்தந்த கோரிக்கைகளை வைத்து பிரதமர் அவர்களை சந்திச்சு மக்கள் நலனுக்காக இந்த திட்டங்களை நிறைவேற்றி கொடுங்கள், எங்களுக்கு இவ்வளவு நிதியை ஒதுக்கி கொடுங்கள் என்று கேட்க செல்கிறேன். சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொன்னாரான்னு பாருங்க. இல்ல. அங்க போய் பிரதமரை சந்திச்சுட்டு நான் இந்தந்த கோரிக்கைகளை வைத்தேன், வலியுறுத்தினேன், அதை நான் ஆவணம் செய்கிறேன், செயல்படுத்துகிறேன், கவனத்தில் எடுக்கிறேன் என்று பிரதமர் வாக்குறுதி தந்திருக்கிறார். எதையாவது சொல்லணுமா இல்லையா? சொல்லல. இந்தியாவில் எத்தனை மாநிலத்தை பிஜேபி ஆண்டது? பல மாநிலங்களை. இந்தியாவை பல மாநிலங்களில் ஆண்ட எந்த மாநில முதலமைச்சரையாவது ஐயா மோடி சந்திச்சிருக்கிறாரா? இல்ல. எந்த மாநில முதலமைச்சரும் எந்த மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சராரா சந்திச்சிருக்காரா? இல்ல. ஆனால் தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திச்சார், தம்பி உதயநிதி ஸ்டாலினை சந்திச்சார். இவராவது சொல்லிட்டு போனாரா நான் இதுக்காக பிரதமரை பார்க்க போறேன்? இல்ல. பார்த்துட்டு ஏதாவது சொன்னாரா? இல்ல. ஆனால் பிரதமரை பார்க்கிறது பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து சம்மந்தி மாதிரி போய் உட்கார்ந்து பேசிட்டு வர வேண்டியது. இங்க வந்து தெரியாதா அவரை எது? ஏய் என்னப்பா என்னப்பா என்ன நீ நீட்டை எங்க கிட்ட கையெழுத்து வாங்கினீல, அதை அங்க நீட்டு ஒரு தடவை காட்டு. செங்கலைய இங்க எங்க முகத்துக்கு நேரம் அப்படி காட்டுற, அவர் முகத்துக்கு நேரம் அப்படி காட்ட வேண்டியதானே? எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியா வந்துட்ட பிறகு welcome மோடி. எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடி, ஆளுங்கட்சி இருக்கும்போது கொடை கூட வெள்ளையா பிடிக்கிறது. போட்டு ரொம்ப நேரம் ரொம்ப கஷ்டப்படுகிறாதிய, ஒன்னும் கட்ட மாட்டான், ஒன்னும் நடக்க போறது இல்லை. நிம்மதியா படுங்க. மருத்துவமனையை திறக்க போராடுவான். இல்லைன்னா சரியா 6-7 மாசம்தான் அடுத்த தேர்தல் வருது. நீங்க யாருன்னு காட்டுங்க, நான் யாருன்னு காட்டுறேன், அவ்வளவுதான். இப்ப ஒரு கோபம் இருக்குல்ல, இதை குறைய விடாம பாத்துக்கிறீங்க. இது அந்த நேரத்துல குறைய விட்டுட்டு 1000 கொடுத்தா 500 கொடுத்தான்னா நீ 1000 வாங்கு, எனக்கு ஒரு கோலை பால் டாலை கொடுத்து கொன்னுட்டு போயிட்டே இரு. இந்த அம்மா எழுதிருவாரு, பாம்பு கடிச்சாலும் போக முடியல, பால் டால் குடிச்சாலும் போக முடியல, ஆஸ்பத்திரியை மூடிட்டான்னு. நான் ஆஸ்பத்திரியை 3 நாள் பரவாயில்ல, வாசல்ல இருந்து கூட செத்து போறேன், எனக்கு ஒரு கோவலை விஷம் குடிச்சிட்டு போய் சும்மா மூச்சந்தில் நின்று வருஷம் வருஷமா கத்திக்கிட்டு இருக்க வேண்டியது, அப்புறம் கொந்தளிக்க வேண்டியது, கோவப்பட வேண்டியது, ஆள வேண்டியது. கடைசியா 1000 ரூபாய் 500 ரூபாய் வாங்கிட்டு அவனுக்கு அந்த கர்மம் முடிச்சவனுக்கு ஓட்டை போட்டு எங்களை தூக்கி ரோட்டில் போட்ட வேண்டியது. அப்புறம் எப்படியாவது காப்பாத்தி விடு சாமி. எப்படி எப்படி நான் எங்கிட்டு காப்பாத்துறது? என்னையும் சேர்த்து நீங்க தான் காப்பாத்தி விடணும்.
ஒன்றை என் மக்களுக்கு உறுதி சொல்வேன், இந்த அரசு இங்க போராடுகிற மக்கள், சிறிய எண்ணிக்கையில் உள்ள மக்கள், சிறு சிறு இயக்கங்கள் என்ற கருத்தை கைவிட்டுட்டு, இந்த கோரிக்கை மிக வலிமையானது, மக்களின் உணர்வு பூர்வமானது, அவங்களுடைய வாழ்வாரத்தை சார்ந்தது. சிப்காட் தொழிற்சாலை விளைநிலங்களை பறிக்க கூடாது. மீறி எடுத்தால் எனக்கு என்ன பிரச்சனைனா, ஒருவேளை எங்களை போன்ற பிள்ளைகள்கிட்ட அதிகாரம் வந்தால் அதை இடிச்சுட்டு மறுபடியும் விளைநிலமா மாற்ற முடியாது. என் விளைநிலத்தை நீ ஏர்போர்ட் கட்டிடலாம், ஆனால் அந்த ஏர்போர்ட்டை திருப்பி என்னால விளைநிலமா மாற்ற முடியாது. இந்த சிப்காட் தொழிற்சாலை ஒன்றை கேட்கிறேன், கற்றறிந்த என் பிள்ளைகள்ட்ட, என் தம்பி தங்கள்கிட்ட, என் தாய்மார்கள்ட்ட, என் தந்தையர்கள்ட்ட கேட்கிறேன், எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை உற்பத்தி செய்யும்? எந்த தொழிற்சாலை தக்காளி, வெண்டைக்காய், கத்தரிக்காய், சுரக்காயை உற்பத்தி செய்யும்? செல்போன்ல நீ எல்லாத்தையும் டவுன்லோடு செய்வாய். 11G 10G எல்லாம் வச்சிருக்க, புதுசு புதுசா வருது, 6 மாசத்துக்கு ஒரு மாடல் வருது. எத்தனை மாடல் வந்தாலும் எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி உனக்கு விவசாயி தான் ஊத்தணும். எல்லாவற்றையும் டவுன்லோடு செய்வாய். இந்த போராட்டத்தை பார்க்கணுமா? பதிவிறக்கம் பண்ணி பார்த்துருவாய். ஆனால் ஒரு குவளை தண்ணீரையும் ஒரு கை சோறையும் உன்னால் டவுன்லோடு செய்ய முடியாது தம்பி. சந்திர மண்டலத்துக்கு நீ சந்திராயனை அனுப்பலாம், சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு சம்சாரி தான் அனுப்பணும். விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பலாம், விஞ்ஞானிக்கு சாப்பாட்டை விவசாயி தான் அனுப்பணும். இதை கவனத்துல வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். புரியுதா? விண்ணூர்தியில் போவது வானூர்தியில் பிளைட்டில் பறப்பது வளர்ச்சிதான். விண்ணூர்தியில் பறப்பவனுக்கும் வயிறு பசிக்கும், அவனுக்கும் சோறு பூமியிலிருந்து தான் போகணும். கவனமா வேலை செய்யணும். தொழிற்சாலை வேண்டாம் என்பது அல்ல, எப்படிப்பட்ட தொழிற்சாலை? விளைச்சலுக்கு பயன்படாத நிலங்களை எடு, போ கட்டி தொலை. ஆனால் விளை நிலங்களை பறிக்காதே. ஏனால் விளை நிலங்களின் வளமே மிக குறைவு. 150 கோடி மக்களை தொட்டுவிட்ட நாடு விவசாயத்தை கைவிட்டு விட்டது. விவசாயத்தை கைவிட்ட நாடுகள் எல்லாம் உலகில் பிச்சை எடுக்குது. அந்த நிலை நம் நாட்டிற்கு வர வேண்டுமா வேண்டாமா என்பதை அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகள் சிந்திச்சு பாருங்க. நேற்று இலங்கையில் நடந்தது, இன்று பங்களாதேஷில் நடந்தது, நாளை நமக்கு நடக்காது என்று நீ நம்புகிறாயா? அந்த உறுதியை இந்த ஆட்சியாளர்கள் தருவார்களா? பங்களாதேஷில் என்ன பிரச்சனை? இதே பொருளாதார நெருக்கடி. இலங்கையில் இதே பொருளாதார நெருக்கடி, வீழ்ச்சி. அதிபர் எங்கடா? இலங்கையின் அதிபர் எங்க? எங்க பங்களாதேஷின் அதிபர் எங்க? பிரதமர் எங்க? இதே நிலைமை இந்த நாட்டிற்கு வரும். இவர்கள் எல்லாம் பல நாடுகளில் முதலீடு செய்து வைத்திருக்கிறார்கள். பல நாடுகளுக்கு இரவோடு இரவாக தனி விமானத்தில் பறந்து போய் விடுவார்கள். நீனும் நானும் தாய் நிலத்திலே தத்தளித்துக் கொண்டிருப்போம். அந்த எச்சரிக்கை உணர்வோடு நீ கவனமா இருக்கணும்.
இவன் வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுவான். இங்க வேலை வாய்ப்பு யாரு கொடுப்பான்? அந்த சிப்காட்ல யாரு கிடைக்கும்? பின்ன இந்த மக்களின் விருப்பம் இல்லாது தேவையற்ற இந்த திட்டங்களை அரசு கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள் அல்லது கோரிக்கை, விருப்பம், எப்படி வேணாலும் வச்சுக்கிறீங்க. ஆனால் மாபெரும் போராட்டத்தை செய்கிற அளவிற்கு எங்களை தள்ளாதீர்கள். இந்த கோரிக்கையை ஏற்று இதை கைவிடுங்கள். இருக்கிற நடந்து கொண்டிருந்த அரசு மருத்துவமனையை திறந்து அதை தரப்படுத்தி என் மக்களின் பயன்பாட்டுக்கு கொடுங்கள். இருக்கிற பேருந்தை சீரமைச்சு கொஞ்சம் விரிவாக்கம் செய்யறதுக்கு வேலை நடக்குதுன்னா சரி விற்று. ஆனால் இங்கிருந்து பல கிலோமீட்டர் தள்ளி 10-15 கிலோமீட்டர் தள்ளி போய் நீர்பிடிப்பு பகுதிகளில் நான் வந்து வம்படியா கட்டிய தீர்வேன் கொழுப்படுத்தி செய்தால் வேற வழி இல்லை. அதை தடுக்க நாங்கள் எந்த விலையும் கொடுத்து போராடி தடுப்போம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். ஆனால் போராட்ட களத்தில் பங்கேற்ற என் உயிருக்கினி என் சொந்தங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இது நடக்கப் போவதில்லை. இந்த திட்டத்தை போராடி தடுப்போம். தேவை என்றால் எங்களுக்கு தேவை பேருந்து, பெரிய பேருந்து நிலையம் வேண்டும் என்றால் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், போராடுகிறோம், அப்ப கட்டி கொடுங்க. இப்ப வேண்டாம் என்று சொல்கிறோம். மக்களின் விருப்பத்திற்கேற்ப ஆட்சி செய்கிறவர்களே சிறந்த ஆட்சியாளர்கள். அதை இந்த ஆட்சி நடத்துகிற ஆட்சியாளர்கள் கவனத்தில் எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். கால்கடுக்க நின்று உணர்வுபூர்வமாக இந்த போராட்டத்தில் பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கமும் வாழ்த்துக்களும். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை இந்த போராட்டத்தின் வெற்றி சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.